நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளை தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்னைக்கு எந்த ஸ்பாட் வந்திருக்கோம்னா, யாருக்குன்னே ஒரு நாள் வந்து மீன் பிடிக்கிற மாதிரி போட்டிருப்போம். மூணு பேர் வந்து அதே ஸ்பாட்டு தான். மீன் என்ன அடிச்சிட்டா?
இல்ல, கவர்ல மாட்டி.
இன்னைக்கு என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு மூணு பேர் தான் வந்திருக்கோம். பாசையை வந்து தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் இன்னும் தூண்டி கெட்டலை, கெட்ட போகிறோம். சுவாரஸ்யமாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க. மீன் அடிச்சுட்டு அது கல்லுக்குள்ளே நின்றுட்டு அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே சுற்றிட்டே வாங்க. மீன் அடிச்சுட்டு பார்த்துக்கோங்க, கல்லுக்குள்ளே அணைஞ்சிட்டு அப்படியே வாங்க வாங்க வாங்க. பெருசு கிடையாது, சிறுசா வாங்க.
இறங்குதுல.
நம் நம்ம லைனை கொண்டு போய் பிடிச்சிருவோம்.
பிடிச்சா நல்லா இருக்கும். இல்ல, இறங்கு.
மீன் கல்லுக்குள்ளே அண்டிட்டு பார்த்துக்கோங்க.
இல்ல, வெளியே தான் இருக்குது.
இந்த பாருங்க, ஏதோ சிக்கிட்டு வேற ஒன்றும் இல்லை. வாங்க பக்கத்தில் வாங்க. அது கடற்கரை ஓரங்களில் இப்படி குப்பை எப்பயுமே போட்டிருந்தாங்களா, பெரிய சோதனையாக இருக்குன்பா. பாருங்க, மீன் மாட்டியிருக்கு, குப்பையும் மாட்டிட்டு. அது பெருசுன்னு நினச்சி இழுத்துட்டு கிடக்காங்க, மீன் போயிடக்கூடாதுன்ட்டு.
குப்பையில மாட்டினோடனே ரொம்ப டைட் ஆயிடுச்சு.
ம் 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 பார்த்து பொறுமை. மீனை முதல்ல ரிலீஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கட்டையை மெதுவாக எடுப்போம். மீன் ஓரளவுக்கு எடுத்துட்டாங்க.
மோஸ்ட்லி
அடுத்த ஒரு மீன் அடிச்சிட்டாங்க பாருங்க. நம்ம கரெக்டாக கேஷ் பண்ண முடியல. நமக்கு தூண்டி செட்டப் பண்ணியிருந்தோம், டவால் தூக்கிட்டு வந்துட்டாரு. யாருக்கும் இதுக்கு முன்னாடி ஒன்று தூக்கிட்டாரு. தூண்டி கட்டி முடியல, அதுக்கு முன்னாடி தூக்கிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறமும் ஒன்று தூக்கிட்டு வந்துட்டாரு பாருங்க. இன்னும் முடிக்கல தூண்டியை கட்டி. ஃபாஸ்ட்டு வேட்டை வர வர வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு போங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க, நவந்துக்கிட்டு இருக்காங்க.
வெற்றிகரமாக பண்ணிட்டு இருக்கோம்.
இது கொஞ்சம் சைஸ் மீன் தான், எப்படி பார்த்தாலும் ஒரு அரை கிலோ நெருக்கி வரும். இந்த மாதிரி ஒரு மூணு நா மூணு மீன் பிடிச்சா கூட போதும், நல்ல வீட்டுக்கு போதும் போதுங்கிறெல்லாம் கறிக்கு இருக்கும். நம்ம இந்த ஹார்ட்லூர் போடும்போது நம்ம நண்பர்கிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்னென்னா, ஒரு நோஸ் பிளேயர் வாங்கி வச்சுக்கோங்க. நோஸ் பிளேயர் வாங்கி வச்சாதான் இந்த மாதிரி நீங்கள் எடுக்க முடியும். வெறும் கையில் தட்டாதீங்க தயவுசெய்து. உங்கள் கையில் முள் ஏறிடும். அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம அந்த மீன்லேருந்து எடுக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டு எடுக்கும் பார்த்தீங்களா. நம்ம கையில் பட்டுனா எவ்வளோ வேதனை வருங்க. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். சரி, ரெண்டா மீன் பிடிச்சிட்டாங்க. நம்ம வேறு ஏதாவது பிடிக்காங்கன்னு பார்ப்போம். நம்ம ப்ரோவும் தூண்டி செட் பண்ணிட்டு தான் இருக்காரு. சொல்ல போனால் அவர் ஏதாவது பிடிக்காரான்னு பார்ப்போம். வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க, சுவாரஸ்யம் குறையாமல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சாம்பல்னு அடுத்து ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க. ஆனால் சாக்கோட சேர்த்து பிடிச்சி வந்துருக்காங்க. அந்த லூரையும் பிடிச்சிட்டு வந்திருக்கு சாக்கையும். மொதல் ரவுண்டு பார்த்துருப்பீங்க, அந்த சாக்கில் மாட்டியிருக்கும் போது எடுத்துருப்போம். இப்போ வந்து இது மூணாவது மீன். அவங்களுக்கு தான் இன்றைக்கி வேட்டை சரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அடுத்தடுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் அந்த பண்டாரி தான் மாட்டுது. இன்னும் செப்பலி எதுவும் கடி இல்லை. கல்லருகில் வந்து செப்பலி எப்பமாடு ஒரு சில நேரங்கள்லாம் கடிக்கும். பாருங்க, ரெண்டு முள்ளுமே அடியே இருக்கு பாருங்க, நல்லா அடியே இருக்குது. சரி, இதை எடுத்து போட்டு நம்ம அடுத்து ஏதாவது மீன் பிடிக்காங்களான்னு பார்ப்போம். நம்ம சதாம் ப்ரோவும் உள்ளே போட்டுட்டு இருக்காங்க. அவங்க ஏதாவது எதுக்காக கடிக்கான்னு பார்ப்போம் அவங்களுக்கும். பாருங்க, சதாம் ப்ரோவும் ஒன்று பிடிச்சிட்டாங்க. இந்த பாருங்க, அவரும் குப்பையோட வந்துட்டு வந்திருக்காரு பாருங்க. ஒரு குப்பை மீனையும் சேர்த்துட்டு வந்திருக்காரு. அவர் லூர் வேற பார்த்தீங்களா? இது என்ன பிங்க் கலரா? வாடாமல்லி, வாடாமல்லி கலர் பார்த்தீங்களா?
பிங்க் கலர் தான் சொல்லுவாங்க.
எப்படி மினுங்குன்னு தெரியுது பார்த்தீங்களா? நம்ம ஃப்ளாஷ் லைட்டுக்கு அப்படி மினுங்குதா? அந்த மாதிரி கட்டைகளை சூஸ் பண்ணுங்கள், நல்லா மீன் பிடிக்கும். நம்ம யூஸ் பண்ணுற கட்டைகள் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு விவரமாக சொல்ல தான் செய்கிறேன். புதுசாக பழகிற நண்பர்களும் இதை பார்த்து கட்டைகள் வாங்கி போடுங்க, கட்டாயம் மீன் பிடிக்கலாம். நான் அவர் இப்போ தான் மீனை எடுத்து போகிறாரு பாருங்க. இவ்வளோ நேரம் போராடி இருக்காரு நோஸ் பிளேயரை வச்சு. வெறும் கையில் எடுத்தோம்னா என்ன பாடுன்னு நினச்சிக்கோங்க. அப்படி ரிலீஸ் பண்ணிங்க ப்ரோ. நான் அதான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், வெறும் கையில் ஹேண்டில் பண்ணாதீங்க, நோஸ் பிளேயரை வச்சு ஹேண்டில் பண்ணுங்கள். என்ன வருத்து வரான் பார்த்தீங்களா?
நீங்கள் லைட்டாக ஒரு ஒரு இழுத்து பாருங்க.
ஆ
உங்க இருப்போம்.
நம்ம மோட்டர் வேறு சின்ன கோளாறு ஆகிப்போச்சு. நம்ம போட்டு பார்ப்போம்.
மோட்டர் ரிப்பேர் ஆகிட்டு நியூஸ் பிளேயர்
ஃபஸ்ட்டு கொஞ்சம் நோஸ் பிளேயர் கொடுங்க.
இந்தா.
இந்த ப்ரோ பிடிச்ச மீன் ஒரு கால் கிலோ சைஸில் இருக்கும்.
என்ன சுண்ணாம்பா இருக்கு.
நம்ம புதுசாக ஒரு நண்பர் வந்து ஸ்டிக் துணி போட்டுட்டு இருக்காரு பாருங்க. இவர் இப்போ தான் பழகிட்டு இருக்காரு. அவரும் அவருக்கும் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம், அந்த மாதிரி கட்டையில் வாங்கி போடுங்க பிடிக்கும் அப்படின்ட்டு. அவர் மீன் பிடிக்கிறதையும் நம்ம பதிவிடுவோம் கூடி சீக்கிரம். ம் அவங்க கட்டாயை பார்த்தீங்களா? அவங்க கட்டை கொஞ்சம் ஜூஸ் பண்ண தெரில பார்த்துக்கோங்க. பிகினர் பார்த்தீங்களா, புதுசாக பழகிறதுனால கட்டைகள் கொஞ்சம் ஜூஸ் பண்ண தெரியாமல் வேஸ்ட்டாக உள்ள பொருட்களை வாங்கி வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் பரவாயில்ல. சரி, நம்ம கூட இப்போ ஃபிஷிங் வாரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்துருவோம், பிடிக்க கற்றுக் கொடுத்துருவோம். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க நண்பா. இந்த சாமான்லாம் அடுத்த ஒன்று பிடிச்சாக பாருங்க. எல்லாம் சின்ன சின்ன சைஸாக தான் மாட்டுது நண்பா.
ஆமாம், ஒவ்வொரு ஒரு ஒரு குப்பை வந்துடுது.
ஆமாம், நிறைய குப்பை கிடக்காண்ணா. மீன் இன்னைக்கு பரவாயில்லாமல் கடிக்குதாண்ணா. இடையில நாங்கள் வந்திருந்தோம், கடியே கிடையாது. நம்ம வீடியோ பதியல. இன்னைக்கு அதுக்கப்புறம் வந்தோம், இன்னைக்கு பரவாயில்ல மீன் கடிக்கி. சின்ன சின்னதானாலும் கறிக்கு பிடிச்சிதான் சொல்லப்போனால். என்ன ஒன்று, பொழுது அடைஞ்சோடனே தான் கடிக்கும். அவகிட்டே கேட்டு பாருங்க வேணா. சாமாண்ணே, நீங்கள் இத்தனை நாள் வந்தீங்கள, பகலை எப்பமாட்டு கடிக்கா?
ஆ
சரிங்களா?
நைட்டு கரெக்டாக அந்த கொஞ்சம் இருட்டா.
இருட்டு ஆன பிறகு தான் மீன் கடிக்கும். அவங்களும் இப்போ புதுசாக பழகுறவங்க தான். போட்டுட்டு இருக்கும்போது அவங்களுக்கே அடைபட்டுட்டு அந்த இருட்டின பிறகு தான் இப்போ கல்லுக்குள்ளேயே வாராங்க. சொல்ல போனால் என்ன ஒரு ஆறு மணிக்கு போமா அப்படிம்பாங்க. அந்த அன்றைக்கி வாங்க போவோம் அப்படின்ட்டு அந்த அன்றைக்கி வருவோம். அதனால் ஒரு தூண்டி போட்டிங்கன்னா ஒரு ஏழு மணி வரைக்கும் போட்டு பாருங்கள். அடுத்தடுத்து ஏதாவது ஒன்று ரெண்டாக பிடிச்சிடுங்க கறிக்கு. அதனால் சொல்கிறேன். வந்துட்டு நிறைய நண்பர்கள் வெறுமனையாக கிளம்புறீங்க, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு சில நேரம் அவங்களுக்கு வந்து பொழுது அடைய தான் பிடிக்கும். ஒரு சில நேரம் இல்லை, எப்போவுமே பொழுது அடைய தான் பிடிக்கும். கடி இல்லை அப்படின்னா பொழுதடை கடிக்கலைன்னா கடி இல்லைன்னு அர்த்தம். மீன் இறக்கம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிற வேண்டியதான்.
நான் ரொம்ப நாளாக வந்து தூண்டி போட்டு போட்டு மீன் பிடிக்காம போய் விரக்தியாக பார்த்தேன். ஆனால் இப்போ ஓரளவுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
பார்த்தீங்களா?
என்னத்த அப்படிங்கிற மாதிரி ஆச்சு, இருந்தாலும் பரவாயில்ல.
அந்த மாதிரி நிறைய நண்பர்களுக்கு அப்படி ஆகும். அதனால் நீங்கள் வந்து அதெல்லாம் பொருட்படுத்தாதீங்க. அடுத்தடுத்து தொடர்ச்சியாக போடுங்க, கட்டாயம் மீன் பிடிக்கும். அடுத்து ஒரு மீன் தூக்கிட்டு வராங்க பாருங்க வெளியே. அடுத்தடுத்து சாமான்ல தான் பிடிச்சிட்டு இருக்காங்க சொல்ல போனால். தெரியுதுங்களா? இப்போதான் கல்லுக்குள்ளேருந்து வெளியே வந்தாங்க. நம்ம கடைசி அவங்க பிடிச்ச மீனை காட்டுவோம். இன்னைக்கு பையன் நிறைஞ்சிடக்கூடாது அப்படின்னு லாட்டுக்கு சொன்னேன். நீ அநேகமாக கச்சத்து
நீங்க வரும்போது என்ன சொன்னீங்க? பையன் நிறைஞ்சிருவாங்க நிறைஞ்சிருமே அன்னைக்கு பாஸ்டா பையன் சொன்னீங்களா இல்லையா? நீங்க சொன்னது அப்படியே நடக்கு.
சரிங்களா? சரி, நம்ம அடுத்த மீன் ஏதாவது பிடிக்காங்களான்னு பார்ப்போம். நம்ம இதை எடுக்கிறத நம்ம காட்டிட்டோம். என்னடா நீங்கள் ஒரே இதை தான் திருப்பி திருப்பி வீடியோ காட்டுறீங்கன்னு நினச்சிருவீங்க. நம்ம ஸ்ட்ரைக் கொடுக்க ஸ்ட்ரைக் கொடுக்குறதெல்லாம் நம்ம காட்டணும்னு தான் ஆசைப்படுறோம். பகல் டயத்தில் கடிக்க மாட்டேங்க நண்பா. கட்டாயம் ஒரு நாள் பாறை மீன் ஊளி மீன் ஸ்ட்ரைக் பண்ணோம்னா கட்டாயம் காட்டுறோம் பகல் நேரத்தில். பாருங்க நண்பா, நம்மளும் ஒரு மீனை தூக்கிட்டோம். ஆனால் என்ன தூக்க முடியல, அவ்வளோ பெருசு. இதை பாருங்களேன், அது கூட உள்ள தின்னுட்டுப்பா. ஐயோ, உள்ள உள்ள வாங்கிட்டான். சரி, நம்ம நோஸ் பிளேயர் வச்சு நம்ம நைஸை எடுத்து உள்ளே போட்டுருவோம். நம்ம கைட்டு எடுத்தோம்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இப்படி இழுத்தோம்னாலும் மீன் செத்து போவோம். அதனால் நோஸ் பிளேயர் வச்சு எடுத்துருவோம். சரி, ஓகே. இந்த பாருங்க, அடுத்த ஒரு மீன் தூக்கிட்டாங்க. சூது வந்து சாமான் தான் இருக்குது சொல்ல போனால். சூது சூது லாட்ரி சீட்டு சூது இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி சூது சூது நடந்துட்டு இருக்கு நண்பா. நம்ம ஒரே ஒரு குட்டி பிடிச்சோம், அதையும் தண்ணிக்குள்ள போட்டோம். ப்ரோ ஒரே ஒரு மீன் பிடிச்சிருக்காரு. பாஸ்ட்ரையா தான் இன்னைக்கு வேற லெவல். தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸும் போய் பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும். புதுசாக பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ரொம்ப எவ்வளோ நேரம் வந்து சாமானில் தூண்டி போட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாமானில் தூண்டி போட்டு எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்கன்னு முதற்கொண்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த இது எல்லாமே சாமானில் பிடிச்ச மீன் தான். நம்ம சதாம் ப்ரோ வந்து கிளம்பி போயிட்டாங்க. என்ன காரணம்னா ஒரு அவசர வேலையாகி போச்சு, அதனால் டக்குன்னு கிளம்பி போயிட்டாங்க. எத்தனை மீன் பிடிச்சிருக்காங்க அப்படின்னா மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு மீன்ட்ட பிடிச்சிருக்காங்க. சரிங்களா? இன்றைக்கி பிடிக்கும் மீன் பிடிச்சி ஏழு மீன். அப்போ எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு பாருங்கள். மொதல் நாள் வந்து அஞ்சு மீன் பிடிச்சிருந்தாங்க, இன்றைக்கி வந்து ஆறு ஏழு மீன்ட்ட பிடிச்சிட்டாங்க. அப்போ ரெண்டு மீன் எக்ஸ்ட்ரா பிடிச்சிருக்காங்க. அப்போ பரவாயில்ல தானே?
கிடக்கு எட்டு.
ஆ, எட்டு மீன் எடுக்க பாருங்க. அது இப்போ பிடிச்சது. நான் கவுண்டிங் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். I am very sorry. இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.